கேந்திப்பூ வெண்டைக்காய் இந்த ரெண்டும் இப்போ நம்ம வயலில் களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் நம்ம கையோட டீ வாங்கிட்டு வந்துடுவோமேனு டீ வாங்கிட்டு வரோம். வாங்க போய் பார்க்கலாம் களை வெட்டுறது எப்படின்னு. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேந்திப்பூ ரெண்டாவது வெட்டு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு காலையில் தான் நம்ம வெட்ட போகிறோம். இன்னைக்கு காலையில் அங்கே சிறுகிழங்கு பார் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே வேலைக்கு போயாச்சு. பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்பாவும் சித்தப்பா ஒரு ஆளும் வெட்டிக்கிட்டு இருக்காப்புல. கேந்திப்பூ களை வெட்டுறது தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், இந்த புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான புல். அதாவது எப்படின்னா வெட்டி போட்டாலுமே திரும்ப அது விழுற இடத்துல அப்படியே லேசாக தண்ணி பட்டாலே தழுத்துரும். இதெல்லாம் நம்ம களை வெட்டின பிறகு அப்படியே ஒரு செட் டப்ஸ் எடுத்து பிறக்கி தூரப்படணும். இந்த மாதிரியாக எடுத்து அப்படியே ஓரமாக கொண்டு அந்த பக்கமாக போட்டுறணும். இல்லை அப்படின்னா அது திரும்ப திரும்ப வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், நம்மளை இடையூறு பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேந்திப்பூ ரெண்டாவது வெட்டு களை வெட்டுறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம நடவு பண்ணி ஒரு 24 ஆகுது, 24 25 நாளுக்குள்ளே தான் ஆகுது. ஆனால் இதுக்கு ஒரு பெரிய தொல்லை அப்படின்னு பார்த்தோம்னா என்னென்னா மயில். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மயில் தான் இதெல்லாம் அப்படியே வெட்டிடுது. அப்புறம் புழு வெட்டும் கொஞ்சம் இருக்குது. பார்த்தீங்கன்னா மொட்டையாகவே சாப்பிட்டுட்டு மயில் பிடிச்சி வெட்டிடுது. அந்த இளந்தளிராக வரதை ஃபுல்லாகவே இந்த மயில் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். மயிலெலாம் கொஞ்சம் இல்லை, ஒரு 100 மைலுக்கு மேலேயே இருக்கும். அப்படியே நம்ம தோட்டத்தையே சுற்றி சுற்றி வரும். இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே நிழல். இங்கே உட்காந்து அப்படியே நம்ம ஆள் இல்லாத டைம் வந்து நல்லா சாப்பிட்டுக்கிடும். இதில் கொஞ்சம் கீரை போட்டிருந்தோம். கீரையும் அதே மாதிரி தான் மயில் தான் முடிச்சுட்டு அப்புறம் அந்த சுற்றுற வரப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெண்டை. நம்ம அந்த பக்கமாக ஃபுல்லாக வெண்டைக்காய் பயிர் வச்சுருக்கோம். இப்போது கேந்திப்பூ வெட்டுறது இப்போது ஒரு நம்ம கரெக்டாக 25வது நாளில் ரெண்டாவது வெட்டு வெட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வெட்டு முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த களைகள் இருக்கும்போது நம்ம உரம் போடக்கூடாது. இந்த வெட்டை முடிச்சுட்டு இந்த நீரோடைகளில் அப்படியே உரம் போட்டு விட்டுறணும். அதாவது நம்ம உரம் போடையில் தனியாக காட்டுவோம் என்ன உரம் போட போகிறோம்னுங்கிறத. இந்த உரமாக கீழே உரத்தை போட்டு நம்ம தண்ணி விட்டோம்னாலே போதும். அப்புறம் களை வெட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நல்ல வெயில் அடிச்சுது அப்படின்னா ஒரு நாள் பகல் ஃபுல்லாக காஞ்சாலே போதும். ஏன்னா அங்கே நம்ம இது வந்து ரொம்ப 25 நாள்லேயே ரெண்டாவது களை வெட்டுதோம். நமக்கு ஒரு நாள் போதுங்க மாதிரி தான். கூடுதலாக உங்களுக்கு களை எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கூட ஒரு நாள் காயப்பட்டு பொழுதோர, அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக மறுநாள் வெயிலில், அதுக்கப்புறம் மதியானத்துக்கு அப்புறமா தண்ணி பாய்க்கிறது நல்லது. எப்போதுமே நம்ம இந்த மாதிரியான பயிர் வகைகளுக்கு ஒன்று காலையில் வெயில் வர்றதுக்குள்ளே தண்ணி பாய்ச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா மதியம் 3 மணிக்கு மேலே தண்ணி பாய்ச்சோம்னா சரியாக இருக்கும். இந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா காற்றுல ஆட ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரியாக பார்வை போடுவோம். அப்புறம் இந்த மாதிரியாக நம்ம ரெண்டு சைடில் இருந்தும் மண் அள்ளி வச்சிடலாம். இதுலேயே ஒரு சிலது நம்ம வச்சுருக்கிறதுலேயே ரெண்டு செடி.
என்ன பண்ணி தான் ஓடி ஓடிக்கானா?
இதெல்லாம் நம்ம வந்து போகும்போது அப்படியே கையால் இந்த மாதிரியே கட்டியில் இருக்கிறத அப்படியே உடச்சி விடணும். அப்புறம் இது முடியலை, இன்னும் ஒரு ரவுண்டு நமக்கு இப்போவே இன்னும் ஒரு தண்ணிக்கு நமக்கு மொட்டு வர ஆரம்பிச்சிரும். ஒரு 35 நாள்லேயே மொட்டு வந்துடும். அப்புறம் 40 45 நாள் நம்ம பறிக்கிற மாதிரியான ஒரு கண்டிஷனில் இருக்கும். தொடர்ந்து பார்ப்போம். இப்போ டீ வாங்கிட்டு வந்தோம்.
யார் கடையில்?
உங்களுக்கு தான் வெட்ட போகிறா? உங்களுக்கு தான் போட போதா?
எனக்கு தான் வேலை இருக்கு.
சரி.
இல்லை சொல்ல ஒரு ஆள் வேணும் கூட்டுக்கோ.
ஆ
அவன் வந்து உறுதியாக சொல்லல பார்த்துக்கோ.
ஆ சரி சரி சரி.
ஓடணும்னு இருக்கான்.
ம் கீழே பத்திரியாப்பா?
இன்னும் மேலே பத்தில் வீட்டுக்கிட்ட காலை போட்டு கும்பிட்டு வட போகிறோம்.
ஆ சரி சரி, அங்கேனா தானே. ஆ சரி. அது எவ்வளோ இடம் இருக்கும்? ஒரு
ஒரு 4 மணி வர போகிறோம்.
பெரிய மம்பட்டியாக இருக்குது, எரிச்சலாக இருக்கா எப்படி? ஆ, கையை கூசி கூசி வெட்டுற மாதிரி இருக்காதான்.
மூட்டு வேற வந்து இங்கனே இது வர வந்துருக்கு. இந்த வேறு இன்னொருக்கு அதுக்கு தான் மைய விட்டு
ம் ம். மம்பட்டி உனக்கு வெட்டுக்கு மம்பட்டி சரி கிடையாது. வேற மம்பட்டி எதுவும் கிடைச்சா பாரு. நல்லா ராஜிட்ட இதை விட.
காத்தா இருக்கலாம். அதுதான் பெருசாக இருந்தாலும் தர முடியல.
ம்.
அதுதான் இப்படி சொன்னா அதான் அவன் மாறதை கேட்டான் வயிறு நிற்கான். இந்த தான் சரி சும்மா இதை விட்டு வெட்டுறான்.
இன்னொரு புல்லு இருக்கு பாரு அதுக்குள்ள. அதே நீ அத்து தான் போட்டிருக்க. அடுத்து கொஞ்சம் வளர்ந்தோன்னா அந்த செடியும் பிடிங்கிட்டு வந்துடும்.
இந்த வழியா வேற.
எவ்வளோ ஆடு வருது வேறு. நம்ம கிராமத்தில் நீ வா போ அப்படிங்கிற மாதிரியாக பேசி பழகிட்டோம். இதை இப்போ திடீர்னு வாங்கப்பா போங்கப்பா அப்படின்னு பேச்சை மாற்ற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இது நீ வா போன்னு பெரியவங்களை பேசுகிறது தப்பு தான். அப்படி பேசக்கூடாது. நம்ம கிட்டத்தட்ட 33 வயசாகுது. இந்த அளவுக்கு நம்ம பேசி பழகிட்டோம். அதனால் ஒன்றும் போக போக மாற்ற ட்ரை பண்ணணும். அதாவது நல்ல விஷயம் நிறைய கற்றுக்கிடணும். இதில் குறிப்பாக விவசாயமும் நமக்கு நல்ல பலன் தரும். அதனால் எல்லா விஷயமும் நம்ம பழகிக்கிடணும். அப்படியே நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு அந்த பழக்கத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாற்ற நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். கெட்ட விஷயம் அப்படின்னு நினைக்கிற எல்லாத்தையும் மாற்றிட்டு நல்ல விஷயத்தை தொடர்ந்து நிறைய பழகணும்னு இப்போது ஆர்வம், அதாவது நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம காலையில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், அதில் பார்த்துருப்பீங்க. நம்ம ஒரு 8 ஆள் செய்கிற நிலத்தில் 2 இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 3வது நாளாக நம்ம பார் வாங்கிட்டு, அதாவது நான் ஒத்தியிலே தான் இந்த பக்கம்லாம் அப்பா வந்து பார்த்துக்கிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இங்கே மருந்தடிக்கணும், அப்புறம் அந்த மாதிரியாக களை எடுக்கணும், இப்படி பல வேலைகள் இருக்குது. இந்த குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த களைகள் நம்ம மொதல் களை பார்த்திங்கன்னா ஒரு இந்த கேந்திப்பூ வெண்டையெல்லாம் நடவு பண்ண 15ஆம் நாள்லேயே மொதல் களை வெட்டிட்டோம். அதாவது புல் சிறுசாக வளரும் போதே வெட்டிட்டோம். அது போக எங்கள் அப்பா வச்சுருக்க மண்வெட்டி பார்த்திங்கன்னா பெரிய சைஸு.
நம்ம சின்ன சைஸ் மம்பட்டி 2 வச்சுருக்கோம் ஏற்கனவே வீட்டில். அதில் ஒன்று எடுத்து வெட்டுங்கப்பா அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தோம். இது போதும், எனக்கு வெயிட் கம்மியாக தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. இதெல்லாம் நமக்கு என்ன ஆகும்னா தூக்கி மாற்றி வெட்டும்போது இந்த செடிகள் மேலே பட்டாலே இது உடஞ்சி போகும். இந்த மாதிரியான சின்ன களைவெட்டி நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தூக்கி வெட்டுறதுக்கும் சரி, அப்புறம் அந்த செடிகளை உரசாமலும் இருக்கும். இப்படியா பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது களை நம்ம ஒரு 25வது நாளில் வெட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வயலை பார்க்க முடியும், களை இல்லாமல் எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கோம்னு. நம்ம வந்து போகும் நேரத்துலையும் அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மொதல் களை வெட்டும்போதே இந்த மூட்டுக்குள், அதாவது செடி பக்கத்துலேயே கொஞ்சம் புல் தப்பி இருக்கும். மொதல் களை வெட்டு நமக்கு அந்த நடவு பண்ண குழிகளை மூடுறதுக்காக வெட்டுறது தான். ரெண்டாவது களை வெட்டுறதுல தான் நமக்கு ஒரு புல் இல்லாமல் வெட்டி எடுக்கணும். இதில் நிறைய நண்பர்கள் நம்ம ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். அதில் அந்த அதாவது புல் சாகிறதுக்கு ஸ்பெஷலாக மருந்து அடிப்பாங்க. நம்ம எல்லா பயிருக்கும் அந்த மருந்தை கண்டிப்பாக அடிக்க மாட்டோம். ஒரு சில நேரம் இந்த மழை நேரத்தில் இந்த மாதிரியான தொல்லை தர்ற நேரத்தில் மாத்திரம்தான். அது போக பார்த்திங்கன்னா விவசாயிகள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்காது. இதில் இந்த மண் வளத்தை நம்ம உடனே அதிகரிக்கிற மாதிரியாக மாட்டுச்சாணம் இதெல்லாம் கொண்டு வந்து அந்த வயலோட மலட்டுத்தன்மையை மாற்றிடுவோம். இங்கே ஆடு மாடு வளர்ப்பு கிராம பகுதியில் அதிகமாக வளர்க்குறதுக்கு காரணமே இந்த மண் வளத்தை அதிகப்படுத்த தான். அந்த மழை நேரம் மாத்திரம் நம்ம அந்த புல்லு படுத புல்லு சாகுத மருந்து அடிக்க பயன்படுத்துவோம். களை வெட்டுறது நமக்கு அந்த பயிரோட அதாவது உரம் போடுறது இந்த மாதிரியான, அது போக பார்த்திங்கன்னா மருந்து அடிக்கிறதுக்கு புழு வர விடாமல் தடுக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்த நல்ல வீடியோக்களில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் காக்கநல்லூர்.